தனுசு ராசிக்காரர்கள் எந்த கோயில் போய் எந்த முருகனை வணங்கினா ரொம்ப சிறப்பா இருக்கும்?
தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலே அவங்க குரு.
ம்.
அவங்கெல்லாம் நாலேஜ் ஜாஸ்தி.
ம்.
தனுசு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நாலேஜ் பேங்க் அவங்கெல்லாம். என்ன அப்படின்னா அவங்களுக்கும் அவங்களுடைய பவர் தெரியாது, என்ன வேணுங்கிறது தெரியாது, யாராவது தூண்டி விடணும்.
ஓகே.
இவங்கெல்லாம் வந்து தனுசு ராசி வந்து நெருப்பு, இவங்க நெருப்பு ராசியா இருந்தாலும் இவங்க வந்து அகல் போல விளக்கெரியக்கூடியவங்க. யாராவது திரிய தூண்டி விடுற மாதிரி தான் தனுசுக்கு.
தூண்டி விடணும். ஓகே.
இவங்க வந்து ரொம்ப கோவப்படுறவங்கலாம் கிடையாது நெருப்புங்கிறப்போ. இவங்களுடைய கோவமாகட்டும் மற்றவங்கள்ட்ட பழகுறதாகட்டும் எல்லாமே ஒரு பவுண்டரி செட்டிங்காகவே இருக்கும், ஸ்ட்ராட்டஜியாகவே இருக்கும். தனுசு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் பழகுவாங்க.
ஓகே. ம்.
தனுசுக்கு வந்து அம்மாவோட கனெக்டிவிட்டி அதிகம், அம்மாவுடைய பேம்பரிங் அதிகம், அம்மா புகழ்ச்சிக்கு மயங்கும் தனுசு.
ம். ம்.
அந்த புகழ்ச்சி யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா அம்மா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க தனுசுக்கு.
ஓகே. ம்.
என் மகன், என் மகள், நீ தான் பெஸ்ட்டு, நீ தான் பெஸ்ட்டுன்னு இதே புகழ்ச்சியை எல்லா இடத்துலையும் எதிர்பார்ப்பாங்க. புகழ்ந்து வேலை வாங்கிட முடியும் தனுசுக்கிட்ட. ஏன்னா தனுசோடைய நாலேஜ் வந்து வைட் நாலேஜ். அந்த நாலேஜை வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு வருவாங்க. தனுசு அதை செய்யக்கூடாது.